ஏனுங்க அண்ணா?
நான் வாங்க.
வாங்க, வணக்கம். நாங்கள் சிவகிரி பேரூராட்சியிலேருந்து வர்றோங்க.
சரிங்க.
வர்ற புதன்கிழமை கொங்கு மகால் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி முகாம் போட்டிருக்காங்க.
ஓ, சரி.
அந்த அதிகாரிகளும் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் ஏதாவது இருந்ததுன்னா, மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், ரேஷன் கார்டு பேர் மாற்றுறது, 43 வகையான கோரிக்கை இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த கோரிக்கைகள் வேணுமோ நீங்கள் அதில் வந்து முகாமில் கலந்துக்கிட்டு மனு மாதிரி எழுதி கொடுத்தீங்கன்னா உடனுக்குடன் தீர்வு பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி.
வர்ற புதன்கிழமை என்னங்கண்ணா?
அவசியம் வர்ற புதன்கிழமை.
என்ன கிழமை, என்ன தேதி? 24 வருது ஏங்கண்ணா?
24ஆம் தேதி புதன்கிழமை வேலாயுசாமி கோயில் பக்கத்தில் இருக்கிற கொங்கு மகால் மண்டபத்தில்
நம்ம erode மாவட்டம் சிவகிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட சிவகிரி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய கொங்கு திருமண மண்டபத்தில்
நடக்கும். அவசியம் கலந்துக்குங்க.
சரிங்க, சரிங்க.
உங்கள் பேருங்க?
அருண்குமார்.
நீங்கள் கையெழுத்து போடுறீங்க.
உங்கள் பேர் எழுதி கையெழுத்து வாங்கிக்குவீங்கங்கண்ணா? யார் யார் கொடுத்துருக்கணும் வீடு வாரியாவே
ஆமாம் ஆமாங்க. அனை வாங்கி ஃபோனில் என்ட்ரி போடணும். வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு.
ஃபோனில் என்ட்ரி பண்ணிக்குவீங்க.
ஆமாங்க.
ஓ, இதில் அந்த 43 சேவைகள் என்னென்னு இதுலேயே வந்துடுதுங்க.
ஆமாங்க. 43 வகையான சேவைகள் இருக்குது. அது என்ன கோரிக்கைக்கு என்ன ப்ரூஃப் வேணும், என்ன ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் விளக்கமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு எழுதி கொடுக்கறதா இருந்தால் அதுக்கு என்ன ப்ரூஃப் வேணும், பட்டா மாறுதல் கொடுக்கறதா இருந்தாலும் அதுக்கு என்ன ப்ரூஃப் வேணும், கரண்ட் பில் பேர் மாற்றுறதா இருந்தால் அதுக்கு என்ன வேணும்னு அனைத்து கோரிக்கைகளுக்கும் அனைத்து விதமான ஆவணங்கள் என்ன வேணுங்கிறதையும் தெளிவாக போட்டிருக்காங்க.
சரிங்க.
நீங்கள் அவசியம் கலந்துக்குங்க. போயிட்டு வரேன்.
சரிங்க, சரி.
தம்பி கொண்டா, நான் படிச்சு பார்க்குறேன். உங்களுடன் ஸ்டாலினுங்க விண்ணப்ப படிவங்க வீடு வீடாக கொண்டாந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அருமையான தகவலை என்னங்கன்னு போய் கேட்டேன். வர்ற புதன்கிழமை அன்னைக்குங்க 24/9/2025 அன்னைக்கு நம்ம erode மாவட்டம் சிவகிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட சிவகிரி வேலாசாமி கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொங்கு மகாலிங்க காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி வரைக்கும் இந்த முகாம் வந்து நடக்குதுங்க. நாம் வந்து அதுக்கு வந்து நமக்கு விண்ணப்ப படிவை கொடுத்துட்றாங்க. என்னென்ன நமக்கு தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணும்போது என்னென்ன நம்ம ஆவணங்கள் கொண்டு போகணும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, குடிநீர் இணைப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம என்ன கொண்டு போவோம்னு கேட்டிங்கன்னா, சொத்து வரி ரசீது, ஆதார் அட்டை, வைப்பு தொகை ரசீது. அதே மாதிரி ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. 60 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். பதிவு அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம் முதல் பக்கம், இதை கொண்டு போகணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன ஆவணங்கள் கொண்டுகிட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 13 துறைகள் 43 சேவைகளுங்க. இதில் பாராட்டத்தக்க விஷயம்னா சிவகிரி பேரூராட்சி சார்பில் நேரடியாகவே வீடு வீடாக வந்து இந்த விண்ணப்ப படிவத்தை கொடுத்தாங்க. நல்ல தகவலாக இருக்குமென்னு நம்ம Nantha Newsல பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.